மின்கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டுமென மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
சமீபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டது மிகுந்த வருத்தத்துக்குரியது, ஆழ்ந்த கண்டனத்துக்குரியது என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதில் சம்பந்தப்பட்டிருக்கிற குற்றவாளிகள் தப்பிவிடாமல் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத்தருகிற வகையில் தமிழ்நாடு காவல்துறை, தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதி தெரிவித்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதே சமயம் தமிழகத்தில் சமூக விரோதிகளை அடக்குகிறோம் என்கிற பெயரில் அடிக்கடி காவல்துறை என்கவுண்டர் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறை அல்ல. அது ஒரு மோசமான கண்டனத்துக்குரிய நடைமுறை. எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் காவல்துறை கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னாலே நிறுத்தி சாட்சிகளை நிரூபணம் செய்து அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வாங்குவது என்பதுதான் சட்ட ரீதியான நடவடிக்கையை தவிர அந்த சட்ட நெறிமுறைகளையெல்லாம் கைவிட்டு காவல்துறையே நீதிபதியாக மாறியது தண்டனை வழங்குவது என்பது, என்கவுண்டர் வழங்குவது என்பது சரியான நடைமுறை அல்ல. அதே மாதிரி நேற்றைய தினம் தமிழக அரசு மின் கட்டணத்தை உயர்த்தி அறிவித்திருக்கிறது. அதாவது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சார கட்டணத்தை உயர்த்தி அறிவித்து அதை உறுதி செய்கிற வகையில் சில சலுகைகளை அறிவித்து அரசும் ஆணை வெளியிட்டிருக்கிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆழ்ந்து பரிசீலிக்கிறது. விரிவான தீர்மானத்தை நேற்றைய எங்களுடைய மாநில செயற்குழு சார்பில் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். குறிப்பாக மின்சார வாரியத்தை அரசு பொதுத்துறையில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தை முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கி தனியார் கூட்டு கொள்ளைக்கு வழிவகுக்கக்கூடிய கொள்கையைத்தான் தம் மின்சார வாரியம் ஒரே வாரியமாக இருந்தது, பல கூறுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்ச 6% கட்டண உயர்வு அல்லது விலைவாசி புள்ளிக்கு ஏற்ப கட்டண உயர்வு, இதில் எது குறைவானதோ அதை மாநில அரசு மின்சார வாரியங்கள் நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் தமிழக அரசாங்கத்தை வற்புறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம், ஏற்கனவே அதிகமான சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கிற தமிழக மக்கள் தலையில இந்த சுமையை ஏற்றக்கூடாது, அந்த சுமையை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.